Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசைய தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் மூன்று அற்புதங்கள். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி மோகன பிரியா அவர்களுக்கு. சகோதரிக்கு அற்புத மழை தான் பெஞ்சிருக்கார் பாபா. அந்த அற்புத மழை என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி என்னுடன் பேசும்போது சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் பாபாவின் மந்திரங்களும் பூஜை முறைகளும் விளக்கு பூஜைகளும் நமக்கு வரப்பிரசாதம்னாங்க. அப்போது பாபா அற்புத மழை பொழிந்திருக்கிறாருங்கிறது தெளிவாக புரியுது. அந்த அற்புதங்களை நம்ம பிரமாதமாக தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி திவ்யா விஜயகுமார் அவர்கள். சகோதரியின் அற்புதத்தின் மூலம் பல பேருடைய கேள்விக்கு விடை கிடைக்க இருக்கிறது. பிரமாதமாக சகோதரிக்கு அந்த அற்புதத்தை உணர்த்தி பாபா அற்புத மழையை பொழிந்திருக்கிறார். நமக்கெல்லாம் அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து ஒரு யூடியூபர் இவங்க, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி பிரீத்தி தியாகராஜன் அவர்கள். சகோதரிக்கு அக்கல்கோட் மகராஜ் மூலமாக ஒரு பிரமாதமான அற்புதத்தை பாபா நிகழ்த்தியிருக்கிறார். ஏன்னா அக்கல்கோட் மகராஜை கும்பிடுன்னு சொன்னதே பாபா தான் சொல்லி சகோதரி சொல்கிறாங்க. அந்த மகராஜ் வீட்டுக்கு வந்த பிறகு சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். அந்த அற்புதம் மட்டுமல்ல, அடுத்து நிகழ்ந்த நிகழ்வில் என்னையும் சேர்த்திருக்கிறார் பாபா. அக்கல்கோட் மகராஜ் என்னை காட்டியிருக்கிறார் கனவில். கனவில் மகான்கள் வருவது ஒரு பிரமாதமான விஷயம். மகான் என்னையும் காட்டியிருக்கிறாருங்கிறது எனக்கு மிகப்பெரிய அற்புதம், எனக்கு சிலிர்க்க வைக்கும் அற்புதமாக இருந்தது. அந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அடுத்து இந்த குரூப்பில் எப்படி இணைவது என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி, அண்ணா நாங்கள் எப்படி இந்த குரூப்பில் இணைவது? நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அழகாக அதை கிளிக் பண்ணி, நீங்கள் கிளிக் பண்ண உடனே மேலே ரைட் ஹேண்ட் சைடில் ஃபாலோன்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபாலோ வந்துடுவீங்க. நீங்கள் Gopuram TV ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எப்படி பார்ப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சேட்டில் பார்க்கக்கூடாது, பக்கத்தில் அப்டேட் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் பார்க்கணும். Gopuram TV இருக்கும். அற்புதமாக தினமும் உங்களுக்கு பாபாவின் மெசேஜ் வந்துடும். எல்லா நிகழ்ச்சிகளும் பிரமாதமாக அனுப்பி வைப்பாங்க. இந்த குரூப்பில் எப்படி இணைவது அப்படின்றத பிரமாதமாக பார்த்தோம். ஸோ எல்லாருமே குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு சந்தோஷமான விஷயம், நம்முடைய ஆப் ரெடி ஆகிடுச்சு. கோபுரம் டிவியினுடைய ஆப் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிடுச்சு. ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோடு தான். அதனால் எல்லோரும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் எல்லோரும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோபுரம் டிவின்னு ஒரு அங்கமாக ஆகிவிடலாம். வாங்க, இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் பாபாவின் மந்திரங்கள், பாபாவின் பூஜைகள், பாபாவின் விளக்கு பூஜைகள் நமக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று சொன்ன சகோதரி மோகனப்பிரியாவின் அற்புதம். சகோதரி நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு அன்பான சகோதரி. சகோதரி எங்கிட்ட, அண்ணா ஒரு அற்புதம் சொல்லணும், நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்க முடியுமான்னு. நிச்சயமாக ஒதுக்கலாம் சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். சகோதரி ஆரம்பிக்கும் போது இப்படி தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பாபாவின் பூஜைகள் ஒரு வரப்பிரசாதம், பாபாவின் விளக்கு பூஜைகள் ஒரு வரப்பிரசாதம், பாபாவின் மந்திரங்கள் ஒரு வரப்பிரசாதம், இப்படி அழகாக சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நமக்கு பாபாவே நமக்கு ஒரு வரப்பிரசாதம் இல்லைங்களா? அவர் வந்து நமக்கு அருள்மொழியை பொழிந்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோம் நம்மெல்லாம். வாங்க சகோதரி அற்புதத்தை தரிசனம் செய்வோம். சகோதரி இந்தியாவுக்கு வர்றது வழக்கம். அப்பப்போ இந்தியாவுக்கு வருவாங்க. அப்போ வரும்போது நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எல்லாரையும் ஒரு கோஆர்டினேட் பண்ணிட்டு தான் வருவாங்க. அப்படி ஒரு தோழிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்தியாவில் இருக்கும் தோழிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அந்த தோழி சொல்கிறாங்க, நீ பாபாவின் பக்தின்னு தெரியும் எனக்கு, உங்ககிட்ட சொல்கிறேன், நீ பாபா கிட்ட சொல்லி எனக்காக ப்ரே பண்ணு. எனக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது ஜம்முன்னு, எனக்கு இன்னொரு குழந்தை வேண்டும். ஆனால் இப்போ டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு IVF treatment பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நீ எனக்காக ப்ரே பண்ணுறியா? நிச்சயமாக ப்ரே பண்ணுறேன். பாபாவின் 5 விளக்கு பூஜை இருக்கிறது. சகோதரிக்கு எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள், பிரமாதமாக சொன்னாங்க. நீ கவலையே படாத, பாபாவின் 5 விளக்கு பூஜை இருக்கிறது, நானும் செய்கிறேன், நீயும் செய், உனக்கு அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்துவார் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு மோகனப்பிரியா சகோதரி செஞ்சுட்டாங்க. சகோதரிக்காக, தோழிக்காக அற்புதமாக 5 விளக்கு பூஜை செய்தாச்சு. இப்போ நாட்கள் நகர்ந்து போயிட்டுருக்கு. தோழியிடமிருந்து இப்போ வந்த ஃபோன் கால் ஒரு சந்தோஷமான ஃபோன் கால். மோகனப்பிரியா, எனக்கு பாபா அருள்மழை பொழிந்து விட்டார், எனக்கு தாய்மை பரிசு கிடைத்திருக்கிறது. எவ்வளோ அற்புதம் பாருங்களேன். அந்த 5 விளக்கு பூஜை அப்படி ஒரு அற்புதத்தை செய்யும். நம்பிக்கையோடும் பக்தியோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பாபா பதில் சொல்வார். பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு பாபா சொல்கிறார் இல்லையா? அந்த அற்புதத்தை இங்கே நிகழ்த்தி காட்டினார். அப்புறம் அந்த சகோதரியும் பாபாவுக்கு நன்றி சொல்லும் விதமாக 5 விளக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. 5 விளக்கு பூஜை தாய்மை பரிசை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இது இந்தியாவில் இருக்கும் தோழிக்கு. இப்போ அமெரிக்காவிலேயே ஒரு தோழி இருக்காங்க. அந்த தோழியும் சகோதரிகிட்ட வந்துட்டாங்க.
எனக்காக பாபாட்ட ப்ரே பண்ண முடியுமா? சகோதரி என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னாங்க. எனக்கு யூட்ரஸில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, டாக்டர் சொல்கிறாங்க இந்த யூட்ரஸ்னால குழந்தையை சுமக்க முடியாது, குழந்தை உருவாவதற்கும் வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ சகோதரி சொன்னாங்க, அதெல்லாம் இல்லை, எங்ககிட்ட ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் இருக்குது. நம்மக்கிட்ட இந்தியா வந்தபோது சகோதரி வாங்கி கொண்டு சென்ற சாய்நாத ஸ்தவன மஞ்சரி புத்தகத்தை எடுத்து அந்த சகோதரி கொடுத்துருக்காங்க, அந்த அமெரிக்கா சகோதரிக்கு. இதை படி, நம்பிக்கையோடு படி, உனக்கு தாய்மை பரிசு நிச்சயம் அப்படின்னாங்க. அதே மாதிரி சகோதரி நம்பிக்கையோடு படித்து கொண்டு வருகிறார்கள். இடையில ஃபோன் பண்ணி ஒரு வேலை வேணும் எனக்கு, அதற்கும் ஏதாவது மந்திரம் இருக்கான்னு. நான் உனக்காக 5 விளக்கு பூஜை செய்கிறேன். 5 விளக்கு பூஜை ஐஸ்வர்யத்தை உனக்கு கொண்டு வரும், உன் வாழ்வில் விளக்கேற்றி வைக்கும். சகோதரி அந்த சகோதரிக்காக இந்த விஷயத்தை செய்கிறார்கள். அந்த அமெரிக்க சகோதரிக்கு வேலையும் கிடைக்கிறது, தாய்மை பரிசும் கிடைக்கிறது. அது பாபாவின் கருணை இல்லைங்களா? என்றைக்குமே ஒரு விஷயம் தான் ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன், அடுத்தவர்களுக்காக நாம் செய்கின்ற பூஜைகள் உடனே வேலை செய்யும். அது மோகனப்பிரியா சகோதரியோட லைஃப்பில் அது பிரமாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்காகத்தான் 5 விளக்கு பூஜை செய்தோடனே ஒரு 5 பேருக்கு சொல்லுங்கன்னு சொல்கிறோம். அப்படி சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். அந்த 5 விளக்கு பூஜையை அடுத்தவர்கள் செய்யும்போது, இல்லை அடுத்தவர்களுக்காக நாம் செய்யும்போது அது அற்புதமான பலனை அள்ளி கொடுக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மை. இது தோழிகளின் வாழ்வில் சகோதரிக்கு நிகழ்ந்த பிரமாதமான அற்புதங்கள். அடுத்த சகோதரியின் வாழ்வில் அற்புத மழை, அது என்ன? அதையும் சகோதரி சொல்கிறாங்க. ஆனால் கணவருக்கு திடீர்னு ஆசன வாயில் வலின்னா துடிச்சு போயிடுவார். எனக்கு பாவமாக இருக்கும். எனக்கு டாக்டரை போய் பார்த்தோம், எல்லா டெஸ்ட்டும் பார்த்தாச்சு, எல்லாம் ஸ்கேன் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. டாக்டர்ஸே தலையை பிச்சுக்கிறாங்க, என்னடா அது இப்படி ஒரு வலி போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாபாவிடம் போய் அவர் பாதத்தில் விழுந்து வணங்கி கேட்டேன், பாபா இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள், என் கணவர் குணமாக வேண்டும்னு. அன்றைக்கி கோபுரம் டிவியில் பாப்பப்பான எபிசோடு, வலிக்காக ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஒரு பிஞ்ச் உதவி போட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொன்னாங்க, சரியாக போச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க. பாபா தான் நமக்கு இந்த ஐடியாவை கொடுக்குறான்னு சொல்லிட்டு உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணி கணவருக்கு அன்றிலிருந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அவர் டாக்டர் கொடுக்குற மருந்தை சாப்பிட்டே இருக்கார். இப்போ அற்புதமாக கணவர் குடிச்சிக்கிட்டே இருக்கார் உதி கலந்த தண்ணியை. சகோதரி மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் சகோதரி கணவர்கிட்ட கேட்டாங்க, ஏங்க நானும் உதி கலந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கேன், ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு வலி எப்படி இருக்குது இப்போன்னு. அம்மா அது சரியாக போய் 3 நாள் ஆச்சேம்மான்றாரு. அதுதான் பாபா.
அற்புத மழையை பொழிவதற்காகத்தான் நமக்கு இப்படி ஒரு மந்திரங்களை கொடுத்திருக்கிறார், இப்படி ஒரு உதியை கொடுத்திருக்கிறார் பாபா. சகோதரிக்கு இன்னொரு அற்புதம், கணவருக்கு ப்ரொமோஷன் வேணும். அவர் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்காரா, ப்ரொமோஷன் அவ்வளோ ஈஸியாக வாங்க முடியாதுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ப்ரொமோஷன் வாங்கணும். நான் பாபாவிடம் சொல்லிவிட்டு 9 வார வழிபாடு மேற்கொண்டேன்னா பிரமாதமாக 9 வார வழிபாடு ஃபுல்லாக முடிஞ்சது. 9 வாரங்கள் முடியும் போது கணவருக்கு ப்ரொமோஷன் கிடைத்தது. இப்போ சகோதரி சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது பாருங்கள். பாபாவின் மந்திரங்கள், பாபாவின் பூஜைகள், பாபாவின் விளக்கு பூஜைகள் நமக்கு வரப்பிரசாதம்னு சகோதரி சொன்னது எவ்வளோ ப்ரூஃப் ஆகுது பாருங்கள். அடுத்து சகோதரின் கிரகப்பிரவேசத்திற்கு பாபா வந்தார். பிரமாதமான அற்புதம். சகோதரி இந்தியா வந்திருக்காங்க, இங்கே வீடு கட்டுறாங்க. பாபா கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், நான் இன்றைக்கி கிரகப்பிரவேசம் வச்சுருக்கேன், நீங்கள் வரணும், கண்டிப்பாக வரணும் பாபா. என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா இந்த மாதிரி கிரகப்பிரவேசம் வச்சுருக்கேன்னாங்க. நான் நம்முடைய செட்டு ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்டேன். சவன மஞ்சரி எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு கொரியர் பண்ணிவிட்டேன். அவங்களுக்கு கிரகப்பிரவேசத்தன்னைக்கு அது கிடச்சிருக்கு. சகோதரி ஓப்பன் பண்ணுறாங்க, திறந்தா முதலில் இருக்கிறதே மகா பெரியவரும் பாபாவும் இருக்கிற ஒரு ஃபோட்டோ தான். சகோதரி கண்களில் கண்ணீர். உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா கிரகப்பிரவேசத்துக்கு பாபாவை கூப்பிட்டா ஒரு மகா பெரியவரையும் கூப்பிட்டு வந்துட்டார், ஜம்முன்னு 2 பேரும் என் கிரகப்பிரவேசத்துக்கு வந்துட்டாங்கன்னா இப்போ உடனே ஃப்ரேம் போட்டு நான் மாட்டிட்டேன் வீட்டில் அப்படின்றாங்க. அதுதான் பாபா. நியாயமான கோரிக்கையாக இருந்தால் உடனே நிறைவேற்றப்படும் பாபாட்ட. நம்ம கோரிக்கை வைப்பது மட்டும்தான் நம்ம வேலையாக இருக்கணும். அது நமக்கு தேவையா தேவையில்லையாங்கிறத முடிவு பண்ணுறது பாபா தான். தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. நான் நிறையா வாட்டி கேட்டுட்டேன்னா பாபா செய்யவே இல்லை அப்படின்னா அவர் உங்களுக்கு வேண்டான்னு முடிவு பண்ணியிருக்கார். ஒன்று மொத்தமாக வேண்டான்னு முடிவு பண்ணியிருக்கார், இல்லை இப்போதைக்கு வேண்டான்னு முடிவு பண்ணியிருக்கார். அப்படி ஏதோ டிசிஷன் எடுத்திருக்கார். அவர் கொடுக்கலன்றதுக்காக உடனே பாபா எதுவுமே செய்யலைன்னு சொல்லக்கூடாது. நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம், நம் தேவை அறிந்து சரியான நேரத்திற்கு அதை வழங்கும் தெய்வம் பாபா. அதுதான் பாபா. பாபாவை நம்பினால் கைவிடவே மாட்டார். எந்த கேள்வியாக இருந்தாலும் அங்கு பதில் கிடைக்கும். அடுத்த அற்புதம் தான். சென்னையைச் சேர்ந்த சகோதரி திவ்யா விஜயகுமார் அவர்களுக்கு பாபாவிடம் கேட்ட ஒரு மிகப்பெரிய கேள்வி, சகோதரி கேட்கல, மீதி எல்லாரும் கேட்ட கேள்வி, சகோதரியின் மூலமாக இன்றைக்கி அதுக்கு பதில் கொடுக்குறார் பாபா ஜம்முன்னு. என்ன கேள்வி நம்மெல்லாம் கேட்டோம் பாபாட்ட, சகோதரியின் மூலமாக எப்படி அந்த பதில் நமக்கு கிடைக்க போகுது, அதான் இப்போ நம்ம அற்புதமாக தரிசனம் பண்ண போகிறோம். பிரமாதப்படுத்துவார் பாபா.
சகோதரி சென்னையில் இருக்காங்க. பாபாவின் தீவிரமான பக்தர். கணவர் பூனேயில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்கே பசங்க படிக்கிறதுனால சகோதரி இங்கே இருக்காங்க. இங்கே சென்னையில் கீரைப்பாக்கம்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே ஒரு அற்புதமான பாபாவின் ஆலயம் இருக்குது. மலை மேலே பாபா இருப்பாராம். நான் இன்னும் பார்த்ததில்லை. எனக்கு போகணும் ஆசை, எனக்கு பார்க்கணுன்னு ஆசை. கூடிய விரைவில் அதை நிறைவேற்றுவார் பாபா. அந்த கோயிலுக்கு தான் சகோதரி ரெகுலராக போகிறாங்க. அங்கே சகோதரிக்கு உதி கிடைக்கும். ஒரு சில நாள் ஒரு உதி கிடைக்கும், சில நாளைக்கு 2-3 கிடைக்கும், சில நாள் 5 கிடைக்கும். சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உதி கிடைக்கும் போதெல்லாம். ஆனால் அந்த சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் நம்மெல்லாம் கேட்குற கேள்விக்கு சகோதரி வராங்க. இந்த உதி கிடைக்குது ஓகே, ஷீரடி உதி கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். இது இந்த சகோதரிக்கு மட்டுமா இல்லை, எத்தனை பேர் சொல்லுங்கள், எல்லாரும் எங்கிட்ட பேசுகிற அத்தனை சகோதரிகளும் அண்ணா ஷீரடி உதி கிடைக்குமா, ஷீரடி உதி கிடைக்குமா இல்லையா? ஷீரடிக்கு எப்போ என்னை பாபா கூப்பிடுவார்? இந்த ரெண்டு கொஸ்டினும் எல்லா சகோதரிகளும் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பாபா இந்த அற்புதத்தின் மூலமாக இந்த இரண்டு கேள்விக்கும் விடை கொடுக்க போகிறார். சகோதரியின் கணவர் பூனேயில் இருக்காருன்னு சொன்னேன். சகோதரி கணவருக்கு ஃபோன் பண்ணாங்க, எங்கள் பூனே பக்கத்தில் தானேங்க ஷீரடி இருக்குது, போயிட்டு வரக்கூடாதா நீங்கள்? போகிறோமா போகிறோமா, வேலை இருக்குமா அப்படின்னாரு. திடீர்னு ஒரு நாள் காலையில் ஃபோன் பண்ணி, அம்மா நான் இன்றைக்கி நான் ஷீரடி போகிறேன். சகோதரிக்கு சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். ஏங்க ஷீரடி போனீங்கன்னா அங்கே உதி கொடுப்பாங்கங்க, அப்புறம் விக்கிரகம்லாம் வைக்க வாங்கிட்டு வாங்க, அந்த உதி அள்ளிட்டு வாங்குங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய வார்த்தை இல்லை. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஷீரடியில் அள்ளி கொடுப்பாங்க சொல்லிட்டு. இல்லை, கிள்ளி தான் கொடுப்பாங்க, ஒன்றே ஒன்று தான் கொடுப்பாங்க அங்கே கோயிலில். சமாதி மந்திரில் ஒன்று கொடுப்பாங்க, துவாரக மாயில் ஒன்று கொடுப்பாங்க. 2 உதி தான் கிடைக்கும் நமக்கு. எக்ஸ்ட்ரா கிடச்சதுன்னா அது பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கெல்லாம். சகோதரி கணவர்கிட்ட சொன்னாங்க, அள்ளி எடுத்துக்கிட்டு வாங்கன்னாங்க. சரி சரி, கணவருக்கு தெரியாத விஷயம், சரி எடுத்துகிட்டு வரமான்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போகிறார் ஷீரடிக்கு. இப்போ சகோதரி காலையில் சமைச்சு முடிச்சுட்டு நம்ம எபிசோடு பார்க்குறாங்க. பழைய எபிசோடெலாம் நான் பார்ப்பேன் நான் நிறையா. இந்த சகோதரிக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்குது. ஆனால் உங்களுடைய பழைய எபிசோடெலாம் பார்ப்பேன். இந்த எபிசோட் நம்பர் 95, 97, அதன் பிறகு 72, இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான். சரி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாமேன்னு சொல்லிட்டு ஆரம்ப கால எபிசோட் பார்க்குறேன்னா, தந்தையாக மாறிய பாபான்னு ஒரு எபிசோட் இருந்தது. ஆகா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அந்த எபிசோடு ஃபுல்லாக பார்க்குறாங்க. அதில் ஒரு சகோதரி சென்னையிலிருந்து ஆந்திரா போவாங்க. ஷீரடி போயிட்டு வந்து உதி வச்சுருந்தோன்னு சொல்லுவாங்க அவங்க அத்தை. பட் உதி காலி ஆகிடுச்சுன்றுவாங்க. சகோதரி வருத்தமாகவே இருக்காங்க. இருந்தாலும் கிச்சனை க்ளீன் பண்ணும்போது ஒரு பாத்திரத்தை எடுக்கிறாங்க, அதன் கீழ் உதி இருக்குது. ஆனால் அது ஷீரடியின் உதி இல்லை.
சகோதரி சந்தோஷமாக அந்த உதியை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல நான் என்ன சொல்லியிருந்தேன், ஸ்க்ரீனை பார்த்து என்ன சொல்லியிருந்தேன், எல்லா உதியும் ஒன்று தான், உதியில் பேதம் பார்க்காதீர்கள் அப்படின்ற வார்த்தையை சொன்ன உடனே இப்போ இந்த சகோதரி இருக்காங்க இல்லையா, திவ்யா சகோதரி, ஏதோ தனக்கே சொல்கிற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. பாபா ஏதோ மெசேஜ் கொடுக்குறாரு, நம்ம கவனித்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. உதியில் பேதம் பார்க்காதீர்கள், எல்லா உதியும் ஒன்று தான். ஷீரடியிலேருந்து வந்தாலும் உதி தான், இங்கு தென்குமரியில் அந்த உதி கிடைச்சாலும் உதி தான். இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். சகோதரிக்கு தனக்கே சொல்கிற மாதிரி இருந்தது. நேராக பாபாட்ட போய் மன்னிப்பு கேட்டாங்க. பாபா நான் தெரியாமல் சொல்லிட்டேன் பாபா, ஷீரடியிலேருந்து அள்ளிட்டு வாங்கன்னு சொன்னேன். இங்கே கீரப்பாக்கம் கோயிலில் எனக்கு சஃபிஷியண்ட்டாக கொடுக்குறாங்க, நான் அந்த உதியை நான் பெருசாக எடுத்துக்கல, ஷீரடியிலேருந்து வந்தால் தான் உதியை நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த எபிசோடு பார்த்ததில் எனக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுத்தார்கள் கோபுரம் டிவியில். உதியில் பேதம் பார்க்கக்கூடாதுன்னு கொடுத்தாங்க. உதியில் மட்டும் பேதம் பார்க்கக்கூடாதுன்னு இல்லை, பாபாவிலும் பேதம் பார்க்கக்கூடாது. ஷீரடியில் இருந்தாலும் அவர் பாபா தான், இங்கு தமிழ்நாட்டில் இருந்தாலும் ஆந்திராவில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் பாபா பாபா தான். எல்லா பாபாவும் ஒன்று தான், எல்லா பாபாவும் ஒரே பவர் தான். அதுதான் பாபா. நீ அவ்வளோ தூரம் வர முடியாதுன்றனால தான் நம்மை தேடி இங்கே வந்திருக்கிறார், நம்ம இருக்கிற இடத்துக்கு வர்றார். எப்படி சகோதரிக்கு கீரப்பாக்கம் கோயிலில் வந்து ஜம்முன்னு உதியை கொடுக்க வச்சாரோ, அதே போல் கீரப்பாக்கம் கோயிலில் அமர்ந்து சகோதரிக்கு ஆசைகளை வழங்கி கொண்டிருக்கிறார். ஒரு ஒரு ஊர்லேயும் அப்படி ஆசைகளை வழங்கி கொண்டிருக்கிறார். ஸோ அதனால் உதியில் பேதம் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத பிரமாதமாக நம்ம எல்லோருக்கும் புரியும்படி ஒரு அற்புதத்தின் மூலம் பாபா இதை பிரமாதமாக சொல்லியிருக்கார். அதுதான் பாபா, ஒரு விஷயத்தை அற்புதமாக நமக்கு ஊட்டுவார், அழகாக காட்டுவார். இதெல்லாம் பாபாவோட ஸ்டைல் அது. அதே மாதிரி பாருங்கள், இந்த இரண்டு அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, மூணாவது அற்புதம் நான் சிலிர்த்த அற்புதம். நான் ஏன் சிலிர்த்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அற்புதம் நடந்தது சகோதரி பிரீத்திக்கு. இவங்க ஒரு யூடியூபர், சகலம் சாய்பாபான்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. பாபாவை பற்றி நிறைய எபிசோட்ஸ் போட்டுட்ருக்காங்க. சகோதரி எனக்கு ஒரு கால் பண்ணாங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். இன்றைக்கி காலையில் உங்கள் சேனல் பார்த்தேன், நீங்கள் அக்கல்கோட் மகாராஜ் பற்றி ஒரு எபிசோடு ஆரம்பிச்சிருக்கீங்க, நல்ல பிரமாதமாக இருக்குது அந்த எபிசோடு. அதை பார்த்த உடனே எனக்கு அக்கல்கோட் மகாராஜ் நிகழ்த்தி ஒரு அற்புதத்தை உங்கள்கிட்ட சொல்லணும் ஆசையாக இருக்குது, அதை நீங்கள் சேனலில் சொல்லணும் நீங்கள் அப்படின்னாங்க. என்ன அற்புதம்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு பாபா உணர்த்தி இருக்கிறார், நீ அக்கல்கோட் மகாராஜ் விக்கிரகத்தை வாங்கி உன் வீட்டில் வை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், என்ன அற்புதமாக அழகாக இருக்குது பாருங்கள் விக்கிரகம். இந்த விக்கிரகத்தை சகோதரி வாங்கி வச்சுருக்காங்க. ஆனால் சகோதரிக்கு அக்கல்கோட் மகாராஜை பற்றி ஒரு புரிதல் இல்லை. ஆனால் எனக்கு அவர் யாருன்னு தெரியாதுன்னா, ஒரு சரித்திரம் என்னன்னு தெரியாது எனக்கு. பாபா சொன்னார், எனக்கு உணர்த்தினார், நீ வாங்குன்னு சொன்னார், நான் வாங்கிட்டேன். ஆனால் பாபாவுக்கு பண்ணுற மாதிரியே இவருக்கு அபிஷேகம், ஆராதனைகள், ஆரத்தி, பிரசாதம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான்.
சகோதரிக்கு கனவில் அக்கல்கோட் மகராஜ் வந்தார். எதற்காக வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி ஒரு வீடு வச்சுருக்காங்க. அந்த வீடு 3 மாதமாக வாடகைக்கு போகாமல் பூட்டியே வச்சுருக்காங்க. பாபா கிட்ட தான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பாபா அந்த வீடு வாடகைக்கு போகாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்று கனவில் வந்த அக்கல்கோட் மகராஜ்கிட்ட சகோதரி பிரமாதமாக இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அக்கல்கோட் மகராஜ் எப்படி இருக்கார்? ஜம்முன்னு படுத்துக்கிட்டு இருக்கார். நல்லா ஹைட்டாக வெயிட்டாக இருப்பார், சூப்பராக இருப்பார் அக்கல்கோட் மகராஜ். அவர் படுத்திருக்காரு. சகோதரி போய் பாதங்களில் உட்காந்துட்டாங்க. பாத தடியில் உட்கார்ந்த உடனே எழுந்து உட்காந்து இப்படி பார்க்குறாரு. சகோதரி தன்னுடைய வேண்டுதலை அக்கல்கோட் மகாராஜ்கிட்ட வைக்கிறாங்க. என் வீடு 3 மாதமாக காலியாகவே இருக்குது, யாரும் வாடகைக்கு வரல, நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி சகோதரி கேட்கும்போது அப்படி கை காட்டுறாரு. அங்கே ஒரு கபோர்டு இருக்குது, அந்த கபோர்டை தர அப்படிங்கிறாரு. சகோதரி எந்திரிச்சாங்க, சுவாமியை கும்பிட்டாங்க. நேர் நடந்து போய் அந்த கபோர்டை திறந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க, சுவாமியை காணோங்க. பார்த்தா அந்த கபோர்டுக்குள்ளே ஒரு 40 500 நோட்டு இருக்குது. சகோதரி அதை எடுத்தாங்க. என்னடா அது பணம் கொடுத்துருக்காரு, சுவாமியை காணோம் அப்படின்னு நினைக்கும் போது கனவு கலைஞ்சிருச்சு. அடுத்த நாள் அக்ஷய திருதியை காலையிலேயே ஒரு கால், அம்மா உங்கள் வீட்டில் ஒரு வீடு காலியாக இருக்கா? ஆமாம். அந்த வீடு நாங்கள் வாடகைக்கு எடுத்துக்கிறோம். இல்லை நீங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை, வரவே இல்லை, இதோ நாங்கள் வந்துகிட்டே இருக்கோம், வந்து அட்வான்ஸ் கொடுக்குறோம். இல்லை நீங்கள் இன்னும் வீடு பார்க்கலையே என்ன? இல்லை அதெல்லாம் பார்க்க வேண்டாங்க, எனக்கு தெரியும், எனக்கு நல்லதாக இருக்கும்னு தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கனவில் பார்த்த அதே 40 500 ரூபா நோட்டு கையில் கொடுக்குறாங்க. இரவே காமிச்சிட்டார் அக்கல்கோட் மகராஜ். அற்புதமாக இந்த அற்புதம் நிகழும்னு பிரமாதமாக இரவு கனவில் காண்பித்து விட்டார். சகோதரி என்ன நினச்சாங்க, பணம் வந்துருச்சு, உடனே அக்கல்கோட் மகராஜுக்கு ஒரு thanks பண்ணுவோம், பாபாவுக்கு ஒரு thanks பண்ணுவோம். ஆனால் நமக்கு அக்கல்கோட் மகராஜ் பற்றி எந்த புரிதலுமே இல்லையே, அவர் யார் என்ன டீட்டெயில் ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அன்றிரவு கனவில் மீண்டும் அக்கல்கோட் மகராஜ். இங்கு தான் பிரசாத் கணேஷை சம்மந்தப்படுத்தினார் அக்கல்கோட் மகராஜ். என்ன பண்ணார்? அக்கல்கோட் மகராஜோட ஃபேஸ் தெரியுது, அப்படியே அவரோட முகம் மறைந்து என்னுடைய முகம் தெரியுதான். மீண்டும் என்னுடைய முகம் மறைந்து அக்கல்கோட் மகராஜோட முகம் தெரியுது. சகோதரிக்கு முழிப்பு வந்துருச்சு உடனே. எதற்காக இப்போ இவர் பிரசாத் கணேஷோட மூஞ்சியை காமிச்சார், அண்ணாவோட மூஞ்சியை காமிச்சார் அப்படின்னு யோசிக்கும் போது தான் அடுத்த நாள் காலையில் நம்ம எபிசோடு பார்க்குறாங்க. நம்ம அக்கல்கோட் மகாராஜை பற்றி சொல்கிறோம், அந்த புத்தகத்தை பற்றி சொல்கிறோம். உடனே எனக்கு ஃபோன் பண்ணி அந்த புத்தகம் கிடைக்குமான்னு கேட்டாங்க. அம்மா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு அற்புதம் சொல்லும்போதே நான் முடிவு பண்ணிட்டேன், உங்களுக்கு புத்தகம் அனுப்புகிறதா, நான் உங்களுக்கு இப்போ அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சகோதரிக்கு புத்தகத்தை அனுப்பி வைத்தேன். எனக்கு என்ன இதில் சந்தோஷம்னு கேட்டிங்கன்னா, பாபாவை வணங்கினாலே தத்த பரம்பரை முழுமையும் நம்ம வணங்கியதற்கு சமம் இல்லைங்களா? கரெக்டாக உதாரணம் காமிச்சார் பாருங்கள். பாபா உணர்த்தி அக்கல்கோட் மகராஜை வாங்க வச்சார். இப்போ அக்கல்கோட் மகராஜ் சகோதரிக்கு ஆசீர்வாதத்தை பொழிந்திருக்கிறார்.
அக்கல்கோட் மகாராஜ் வேறு, பாபா வேறு கிடையாது. அந்த தொடர் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கெல்லாம் விடை பிரமாதமாக இருக்குது. அதில் அக்கல்கோட் மகாராஜ் வந்து இருக்கின்ற காலத்திலே பாபாவும் இருந்தார். அப்போ அக்கல்கோட் மகாராஜ் சொல்லுவார், இங்கே எதுக்கு வரீங்க, எல்லாம் ஷீரடிக்கு போங்க, அங்கே தான் நான் இருக்கேன் அப்படிம்பார். ஸோ பாபா தான் அக்கல்கோட் மகாராஜ், அக்கல்கோட் மகாராஜ் தான் பாபா. இதை சகோதரியின் மூலம் பிரமாதமாக இப்போ உணர்த்தி இருக்கிறார். சகோதரி பாபாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. பாபா அக்கல்கோட் மகாராஜை வாங்கன்னு ஒரு உணர்வை கொடுக்கிறார். அந்த அற்புதத்தை நம்மை சொல்ல வைக்கிறார். அந்த அற்புதத்தில் என்னையும் சம்பந்தப்படுத்துகிறார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த அருமையான விஷயத்தை செய்ததற்காக பாபாவிற்கும் அக்கல்கோட் மகாராஜுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த மூணு அற்புதம் பார்த்தோம். மூணுமே எவ்வளோ அழகாக இருந்தது இல்லை, அம்சமாக இருந்தது. ஒரு ஒரு அற்புதம் பிரமாதம். அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி மோகனப்பிரியாவுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கார் பாபா. வரப்பிரசாதம்னு அது உண்மை. பாபாவின் மந்திரங்களும் பாபாவின் விளக்கு பூஜைகளும் பாபாவின் வழிபாடுகளும் நமக்கு வரப்பிரசாதம்னு சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க. அது உண்மை. அடுத்து திவ்யா சகோதரியின் மூலமாக உதியில் பேதம் பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு பிரமாதமாக உணர்த்தினார். அடுத்து பிரீத்தி சகோதரியின் மூலமாக பாபாவை வணங்கினால் தத்த பரம்பரையை வணங்கியதற்கு சமம்ங்கிறத பிரமாதமாக நமக்கு உணர்த்தி இருக்கிறார். தத்த பரம்பரைக்குள்ளே வந்துட்டோம்னாலே நம்ம கர்மா நம்ம விட்டு விலகி செல்கிறது என்று தான் அர்த்தம். அதைத்தான் உணர்த்த வந்திருக்கிறார். அடுத்த எபிசோடு பாருங்கள். மூன்று சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. அந்த மூன்று அற்புதத்தையும் பிரமாதமான தரிசனம் பண்ண போகிறோம். இப்போல்லாம் எபிசோடு முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடில் இப்போ நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.